உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு, இன்றைக்கி பூரம் நட்சத்திரம், இன்றைக்கி மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில், அதாவது மீன லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கே அதிபதி. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில், அதாவது சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம். அப்போ அந்த அஞ்சாம் இடம்னு சொல்கிறது வந்து யாருன்னா சிம்ம ராசி. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில், அதாவது புத்திரஸ்தானத்தில் உட்காரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது சிம்ம ராசியில் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்து இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் பார்க்குறாரு. அதனால் புத்திர செல்வங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. இதே நான் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி இன்றைக்கி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க, இன்றைக்கி நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்குண்டான, அதாவது இன்றைக்கி வந்து நான் வேலைகள் செய்துக்கிட்டு இருக்கேன், அதனால் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் உங்களுடைய ஜாதகத்தில் புத்திர பாக்கியம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டு இந்த இருபத்தெட்டு தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா, அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திலேயே சுக்கிர பகவான் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா மேசராசிக்காரங்களுக்கு வண்டி மாற்றக்கூடிய யோகம், வாங்கக்கூடிய யோகம், புதுப்பிக்கக்கூடிய யோகம் பிரகாசமான ஒரு நேரம்.
ஏன்னா சுக்கிர பகவான் வண்டி வாகனத்துக்கே அதிபதி சுக்கிர பகவான் தான். குறிப்பாக மனைவிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். அதாவது பார்த்தா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் சுக்கிர பகவான் தான். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் நிறைய கனவு இருக்கும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் மாற்றணும், இடம் மாறணும், வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா, படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்குமா, இல்லை திருமண வாழ்க்கைகள் நல்லா இருக்குமா, வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, இது ஒரு பக்கம் போனாலும் கடன் பிரச்சனை தீருமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு அதாவது சுக்கிர பகவான் போய் பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய காலகட்டம் அற்புதமான ஒரு நேரம். இந்த ஜூலை மாதம் அதாவது இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டில் ரிஷபராசிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறு தேதிக்குள்ளாரியே நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்பு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு தேதிக்குள்ளார குறிப்பாக வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறக்கூடிய யோகம். மனைவிக்கு அதாவது தொழில் மாற்றம், ரெண்டாவது தொழிலில் முன்னேற்றம், அதே சமயத்தில் ப்ரமோஷன், ஒரு சம்பள உயர்வு, இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவது பாவகத்தில் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய அதாவது சூரிய பகவான் உட்காந்துருக்கிறார் தைரியஸ்தானத்தில். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இப்போ உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்றைக்கி புதன் வீட்டில் தான் சூரியன் வந்து உட்காந்துருக்கிறார். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். அப்படி பார்த்தா எப்பயுமே சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாரு கூடயுமே ஒரு பகையாக தான் இருப்பார். நட்பாக இருக்கிற ஒரு எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தா தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இதில் பார்த்தா தனுசு ராசி, மீன ராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குருவோடு இணைஞ்சு இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினேழு தேதி வரைக்குமே குரு கூட அதாவது சூரியன் இணைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக ஒரு அற்புதமான வாய்ப்பு. உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் அவர் போய் குரு கூட உக்காந்துருக்கக்கூடிய, அதாவது நட்பான கிரகத்தை கூட உக்காந்துருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு வந்து தைரியத்தை கொடுக்குறாரு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா. ஏன்னா குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நினச்ச உடனே குழந்தை பாக்கியம் கொடுத்துரும். ஒரு சிலருக்கு என்னதான் வந்து தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் குறிப்பாக பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு மாறிடுவார். அந்த பதினேழு தேதிக்குள்ளார நிச்சயமாக நிறையபடி வாய்ப்பு உண்டு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் புத்திரஸ்தானம் மட்டும் நல்லா இருக்குதா அப்படி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார்.
புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ வலு வந்து அதிகமாக சேர்த்து கொடுத்துருக்கிறார். அது யார் கூட? குரு கூட உட்காந்துருக்கிறார். குரு பார்த்தா கோடி நன்மை இல்லையா? குரு கொடுப்பார், எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு தைரியஸ்தானத்திலேயே குரு பகவானும் உட்காந்துருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம்னு வச்சுக்கலாம். அப்படி பார்த்தா செவ்வாய் பகவான் உட்கார்ந்த இடம் பரவாயில்லை. அதே மாதிரின்றது சுக்கிர பகவான் உட்கார்ந்த இடம் அதை விட பரவாயில்லை. அதை விட பார்த்தீங்கன்னா சூரியன் குரு வந்து மிதுன ராசியில் உட்காந்துருக்கிறது இதை விட ஒரு சிறப்பான ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார், கடக ராசியில் உட்காந்துருக்கிறார். கடக ராசின்றது யாருடைய ராசின்னு பார்த்தா சந்திரனுடைய ராசி. அப்போ புதனுடைய தாய் வீட்டில் உட்காந்துருக்கிறார். இப்போ ஒரு பெண் வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம், அதே அவங்க திருப்பி ஒரு அம்மா வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ ஒரு ஆசையாக சந்தோஷமாக இன்றைக்கி வராங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து கண் அதாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கு அதிபதியாக இருந்தால் கூட அவரோட தாய் வீட்டில் போய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா சுகஸ்தானத்தில் உட்காரும்போது மனசுக்குள்ளார ஒரு அதாவது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் கடனை கட்டிடுவோம், கஷ்டம் தீர்ந்து போயிடும், நமக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைச்சிரும், நாலு பேர்த்துக்கு முன்னாடி நல்லா கண்ணியமாக பொழைச்சிடலாம், நம்ம பிள்ளைங்களுடைய படிப்பு தரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், மொத்தத்தில் நிம்மதியாக இருப்போம். அந்த எண்ணம் உங்கள் மனசில் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா சுகஸ்தானத்தில் போய் கல்விக்கு அதிபதி புதன் பகவான் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பும் நல்லாயிருக்கும், நிம்மதி சந்தோஷமும் சேர்த்து கொடுத்துருவார். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களோட ராசிக்கு வந்து சூரிய பகவான் மூணாம் இடத்துல உட்காந்து இந்த பதினேழு தேதி வரைக்கும் பார்க்குறான்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அடுத்தது பதினேழு தேதிக்கு மேலே கடக ராசிக்கு போயிட்டார் அப்படின்னா அந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடம் மாற்றம், தொழில் மாற்றம், ரெண்டாவது ஏதாவது புதுப்பிச்சு உட்காரலாம், ஏதாவது அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் நல்ல ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். எப்போ? பதினேழு தேதிக்கு மேலே. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாக சனி பகவான் அப்படின்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கெடு கெடு பலனை மட்டும்தான் கொடுப்பாரு, நல்லது கொடுக்க மாட்டார். அப்போ சனி பகவான் பார்த்தா மூணு ராசிக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மூணு ராசி யாருன்னு பார்த்தா மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அப்போ மூணாம் இடம்னா ரிஷப ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடம்னா கன்னி ராசி பார்க்குறாரு, பத்தாம் இடம்னா தனுசு ராசி பார்க்குறாரு. ஏன்னா அந்த மூணு ராசிக்கு தான் சனியுடைய பார்வை வந்து இப்போ வாங்கக்கூடிய காலம். அப்படி பார்த்தா இன்றைக்கி எப்பயுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சனி பகவான் முன்னோக்கி வரும்போது இந்த மூணு ராசி பார்ப்பார். சரிங்களா? அதே மாதிரி பின்னோக்கி, ஏன்னா இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் பதிமூணாம் தேதி வந்து வக்கரம் அடைகிறார்.
இந்த வக்கரம் அடையக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கு நல்லா இல்லையோ அதுக்கு எதிர்மறையாக வேலை செய்வார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேசராசிக்கு வந்து இப்போ அஷ்டமத்து அதாவது சாரி அதாவது விரைச்சனி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த விரைச்சனி நடக்கும்போது எப்படி இருக்கும்? கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை கொடுக்குற நேரம் தான் இப்போ சனி பகவான் உங்களை பார்த்துட்ருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒம்பதுலேருந்தே மேச ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு விரைச்சனியே உட்காந்துருக்கிறார். அப்போ கஷ்டத்தை கொடுத்து இந்த மூன்றரை மாதமாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுறாரு, மீண்டும் ரிபேஸ் போகிறார். வக்கரம்னா என்ன? பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அப்படி பார்த்தா இன்றைக்கி நூறு சதவீதம் உங்கள் ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரத்தில் வரக்கூடிய காலகட்டம். அப்போ எதிர்மறையாக தானே வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், அதுக்கப்புறம் பார்த்தா செப்டம்பர் மாதம் ஒரு முப்பது நாள், அதுக்கப்புறம் பார்த்தா அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒரு நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நவம்பர் மாதத்தில் இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்கரத்துக்கு வராரு. அப்போ வக்கரத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் நூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருவார். கிட்டத்தட்ட நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இது செஞ்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். இது நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? ஏன்னா மீண்டும் இந்த வக்கரத்திலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ நவம்பர் இருபத்தி எட்டில் திரும்பிட்டாருன்னா மீண்டும் அவர் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் முழுக்க முழுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போதே நீங்கள் ஏதாவது செய்துக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வீட்டு வேலை, தோட்டம் வேலை, கிரையம் பண்ணுறது, படிப்புக்கு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு போகிறது, குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, திருமணம் வரன் பார்க்குறது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் எடுக்கிறது, மாற்றுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி வீடு புதுப்பிக்கிறது, கடன் பிரச்சனைக்கு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி அதாவது ஜூலை மாதத்தில் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி வக்கரத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்துக்கிட்டாலுமே ஏன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பதிமூணு தேதி வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே தவிர அதுக்கு மேலே சனி வக்கரத்துக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நேரம் சூப்பராக இருக்கும், சரிங்களா? அப்போ உங்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும், சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் உங்களுடைய காலகட்டத்துக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் எப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா இந்த மூன்று மாத காலமாக இன்றைக்கி வந்து விரைச்சனின்றதுனால நிறைய பேருக்கு உடல் உபாதை, விபத்து, தண்டம் கட்டுறது, நஷ்டம், தொழில் முடக்கம், பணம் வருமானம் இல்லாமல் கடன் வாங்கி குடும்பத்தை ரன்னிங் பண்ணக்கூடிய நிலைமை, இது எல்லாமே இப்போ மாறப்போ மாறக்கூடிய ஒரு தருணத்தில் வந்திருக்கிறாரு. அதனால் பரவாயில்ல.
எது எப்படியோ, அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் நல்லா இருக்குது. சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன்னாவே அதிர்ஷ்டக்காரங்க தான், ஏதாவது ஒன்று அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். அந்த ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி, ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவானும் வக்கரமாகிறார். எங்கே? அதே கடகராசியிலே வக்கரமாகிறார். அப்போ வக்கரமாகும் போது ஆகஸ்ட் மாதம் பதினொன்று தேதி வரைக்குமே புதன் பகவானும் வக்கரத்தில் தான் இருப்பார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையில் பார்த்தாலுமே இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலு காசு கையில் நிற்கும், தொட்டதை தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரை மேலே இருக்கிற போன மாதிரி ஒரு மூன்று மாதமாக இருந்தீங்க. எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, பண்ணலாமா வேண்டாமா, இல்லை ஏதாவது அகலக்கால் வச்சுட்டா என்ன பண்ணுறது, ஏதாவது அவஸ்தையில் மாட்டிட்டா என்ன பண்ணுறது, இல்லை நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், இது போல் நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் இருக்குதுங்க. இந்த கேள்விகள் எல்லாமே கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி இந்த ஜூலை மாதம் பதிமூணு தேதிக்கு மேலே கண்டிப்பாக மாறும். இதில் எந்த காரணத்துக்கு கொண்டும் மாற்றம் இல்லை. சரிங்களா? ஆல்ரெடி குரு மட்டும்தான் உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்திலிருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நூறு சதவீதம் மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்ல வரீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.